மாதத்தில் சபைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் ஆசீர்வதிக்கிறேன். நாம் இன்னைக்கு வாக்குத்தத்த பிரசங்கத்து போவோம். இன்று ஒன்றாம் தேதியாக இருக்கிறபடினால கொஞ்சம் பேஸ் கம்மி பண்ண, ரொம்ப அடிக்குது பார்ப்பேன். ஸ்தோத்திரம். வாக்குத்தத்த பிரசங்கத்தை நாம் போவோம். இன்னைக்கு என்ன பிரசங்கம் அப்படின்னு சொன்னாக்கா, கர்த்தர் கொடுத்த ஒரு வார்த்தை, கர்த்தர் கீர்த்தி உண்டாக்குவார். இல்லை சொல்லுவோமா? கர்த்தர் கீர்த்தியை உண்டாக்குவார். கீர்த்தியை உண்டாக்குவார். நம்ம இந்த வாழுகிற பூமியில நமக்கு ஒரு இது உண்டாகணும், ஒரு கீர்த்தி உண்டாகணும், பேர் உண்டாகணும். ஆண்டவர் ஆபிரகாமை கூப்பிட்டாரு, வா நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று சொன்னா உன் பேரை நான் உயர்த்துவேன், நீ ஏதோ ஒரு மூலையில் இருக்கிற உன்னை பார்க்குற மாதிரி உயர்த்துவேன் அப்படி என்று சொல்ல வார்த்தை அது. கீர்த்தி என்று சொன்னால் ஆண்டவர் நம்ம ஏதோ ஒரு வேலையில் ஒரு உயர்வு இருக்கலாம், படிப்பில் ஒரு உயர்வு இருக்கலாம், நம்முடைய தெருவில் ஒரு உயர்வு இருக்கலாம், நம்முடைய குடும்பத்தில் ஒரு உயர்வு இருக்கலாம். அதுதான் ஆண்டவர் கீர்த்தியை உண்டாக்குகிறவர். நம்ம அந்த வார்த்தையை நம்ம விசுவாசிக்கணும். அந்த வார்த்தையை நம்ம கிரகித்து கொண்டு நம்ம அதை யோசிக்கும் பொழுது நம்ம அப்படி மாறுறோம். உண்மையாகவே நீங்கள் பாக்கியவான்கள். இந்த வார்த்தை நம்ம உள்ளத்தில் போனால் தான் நமக்குள்ள ஒரு எழுச்சல் உண்டாகும். சில வார்த்தைகள் போகாதனால தான் நம்ம எழுச்சி இல்லாமல் இருக்கிறோம். வாசிக்கலாம். இதுக்கு என்ன கீர்த்தி என்று சொன்னால் என்ன டெஃபினேஷன்னாக்கா, இது சமஸ்கிருதம் வார்த்தை. இது புகழ் அல்லது பிரபலத்தன்மை, பிரபலமாக இருக்கிறது, அல்லது வந்து மகத்தான கீர்த்தி, அல்லது வந்து உயர்வு, இப்படி பல வார்த்தைகள் சொல்லப்பட்டுகிறது இந்த டெஃபினேஷனில் பார்க்கும் பொழுது. வாசிக்கிறதுக்கு என்ன டெக்ஸ்ட்னா வசனம், செப்பனியா மூணாம் அதிகாரம் இருபதாம் வசனம். செப்பனியா செப்பனியா மூணாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். செப் மைக் வைங்கப்பா.
அக்காலத்திலே
அக்காலத்திலே
உங்களை கூட்டிக் கொண்டு வருவேன்.
உங்களை கூட்டிக் கொண்டு வருவேன்.
அக்காலத்திலே உங்களை சேர்த்துக் கொள்ளுவேன்.
அக்காலத்திலே கூட்டிக் கொண்டு வருவேன், உங்களை சேர்த்து கொள்வேன். பாருங்க, அந்த வார்த்தை எவ்வளோ அழகா இருக்குது. உங்களை கூட்டி கொண்டு வருவேன். நீங்கள் தொலைஞ்சு போயிட்டீங்க, நீங்கள் விட்டு போயிட்டீங்க, நீங்கள் ஓடி போயிட்டீங்க, இது வேணான்னு போயிட்டீங்க, உங்களை கூட்டி கொண்டு, மூணு இருபது செப்பனியா, கூட்டி கொண்டு வருவேன், அப்புறமா சேர்த்து கொள்வேன். வாசிங்க.
உங்கள் கண்காண உங்கள் கண்காண நான் உங்கள் சிறையிருப்பை திரும் திருப்பும்போது
ம் உங்களை சிறையிருப்பை திருப்புவேன். யாரெல்லாம் உங்களை சிறை பிடிச்சுன்னு போயிட்டாங்களோ, உங்களை கொள்ளை அடிச்சிட்டாங்களா, அதெல்லாம் திருப்புவேன். ஆ
பூமியிலுள்ள சகல ஜனங்களுக்குள்ளும்
அடுத்து என்ன சொல்றாருனாக்கா, பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுங்க.
நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன். கர்த்தர்
பார்த்தீங்களா, எரியுமா இந்த செப்பனியா மூலியமா இஸ்ரேல் மக்களுக்கு ஆண்டவர் சொல்ற வார்த்தை. அவர்கள் சிறையிருப்பில் இருந்தார்கள், அவர்கள் துரத்தப்பட்டிருந்தார்கள், அவர்கள் ஓடி போயிருந்தார்கள்.
அப்போ ஆண்டவர் சொல்கிற வார்த்தை என்னன்னாக்கா, நான் உங்களை கொண்டு வருவேன், நான் உங்களை சேர்த்து கொள்வேன், உங்களை கூட்டி கொண்டு வருவேன். அடுத்ததுதான் முக்கியமான வார்த்தை சொல்றாரு, நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன். நம்ம ஆண்டவரை தேடும் பொழுது தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் நம்மை மட்டுமில்லை நம்முடைய பிள்ளைகளையும் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைக்கிறார். ஹல்லேலூயா. அவரு நம்மளை ஏதோ ஒரு குப்பையில போட்டு ஒரு மூலையில போட்டு தள்ளுற தெய்வம் அல்ல. சிறைப்பட்டனாக்கா நம்ம ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி பிசாசு நம்மகிட்ட எல்லாம் வேட்டையாடிட்டான். படிப்பை, நாணத்தை, சுகத்தை, அந்தஸ்தை, ஆஸ்தி எல்லாம். போன வாரம் மீட்டிங் வரும்பொழுது எவ்வளோ பேர் வியாதிகள், பலவீனங்கள், ஊழியக்காரர் ஜெபிக்கும் பொழுது விடுதலை ஆகுறாங்க. ஏன்னா பிசாசு பிடுங்குறான், ஆயுசை பிடுங்குறான், ஆசீர்வாதத்தை பிடுங்குறான், சரீர ஆரோக்கியத்தை பிடுங்குறான். அப்போ ஜெபத்துக்கு வரும்பொழுது எல்லாம் ஆண்டவர் உடைக்கிறார் பாருங்க. உடைச்சி என்ன கொடுக்குற ஆண்டவர்? சுகம் கொடுக்கிறார். என்ன கொடுக்குறார் ஆண்டவர்? அது அர்த்தம் என்னக்கா, மாத்துறாரு, சிறையிருப்பை மாத்துறாரு. வியாதி என்ற ஒரு சிறையிருப்பை மாத்துறாரு, பண பிரச்சனை என்ற ஒரு சிறையிருப்பை மாத்துறாரு, பிசாசின் கட்டுகள் என்ற ஒரு சிறையிருப்பை மாத்துறாரு, பலவீனம் என்ற ஒரு சிறையிருப்பை மாத்துறாரு. மாத்தி என்ன பண்றான்? புகழ்ச்சிக்கு நேராக கொண்டு போறான். எங்க நேராக கொண்டு போறான்? புகழ்ச்சிக்கு நேராக கொண்டு போகிறார். எவ்வளவு நல்லவர் பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டவர். சங்கீதம் நூற்றி பன்னெண்டு ஆறாம் வசனம் சொல்லுகிறது. இது இன்ட்ரோடக்ஷன் வசனங்கள். சங்கீதம் நூற்றி பன்னெண்டு ஆறு வாசிக்கலாம். நூற்றி பன்னெண்டு ஆறு.
அவன் என்றென்றைக்கும்
அவன் என்றென்றைக்கும்
அசைக்கப்படாதிருப்பான்.
அசைக்கப்படாதிருப்பான். நீதிமான், நீதிமான் அசைக்கப்படாதிருப்பான்.
நீதிமான் நித்திய கீர்த்தியுள்ளவன்.
பார்த்தீங்களா, நம்ம சர்ச்சுக்கு வர வர, நம்ம ஆண்டவருக்குள்ள வர வர நம்ம என்ன பண்றோம்? ஆண்டவர் நம்மள கீர்த்தி உள்ளவர்களாக மாத்துறார். என்ன மாத்துறார் ஆண்டவர்? கீர்த்தி உள்ளவர்களாக. அப்படின்னா புகழ் உள்ளவர்களாக, உயர்வு உள்ளவர்களாக. பரவாயில்லப்பா, நீ சர்ச்சைக்கு போயிட்டு நல்லா ஆயிட்ட, சர்ச்சைக்கு போயிட்டு நீ பரிசுத்தமாயிட்ட, சர்ச்சைக்கு போயிட்டு நீ இப்போ அழகா இருக்கிற, சர்ச்சைக்கு போயிட்டு நீ பிரகாசமா இருக்கிற அப்படி சொல்ற அளவு அதெல்லாம் ஒரு புகழ்ச்சி, அதெல்லாம் ஒரு உயர்வு, அதெல்லாம் ஒரு கீர்த்தி. ஒருத்தர் புகழ்றாங்க இல்லையா, நீ முன்னுக்கெல்லாம் ப பரவாயில்லப்பா, உன் பிள்ளைங்கெல்லாம் படிக்கிறாங்க, உன் பிள்ளைங்கெல்லாம் வேலைக்கு போகிறாங்க, இப்போ நல்லா சம்பாதிக்கிறாங்க. அதெல்லாம் என்ன? கர்த்தர் நீதிமானை என்ன பண்ணா கீர்த்தியா வைக்கிற தேவன். கரலத்தடி கர்த்தரை மையப்படுத்துமா. கர்த்தர் நீதிமான்களை எப்படி வைக்கிறான்? கீர்த்தியா வைக்கிறவர். நம்ம வரணுங்க. நம்ம இதே போதும், நம்மளுக்கு இது வசதி இல்லை, நம்ம இப்படியே வாழ்ந்தலன்னு நினைக்கக்கூடாது. அதை தான் உடைக்கணும். அது என்ன பண்ண நம்ம உடைக்கணும். நம்மளை யாரும் கண்டுக்க முடியல, சரி நம்ம இப்படியே இருந்துடலாம், உடைக்கணும். அதெல்லாம் அந்த நேரத்தில் நம்ம மாற்றணும். வயசாயிடுச்சு, நம்ம பிள்ளைங்க வந்தால் போதும். இல்லை, கர்த்தர் உன்னையும் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். உன் பிள்ளைங்க வந்து உன்னை உயர்த்துவாங்க.
நிறைய இடங்களில் இந்த ஆட்டோ டிரைவரு, கூலி தொழிலாளர் பிள்ளைங்களாம் டாக்டர் ஆகிடுவாங்க, கலெக்டர் ஆகிடுவாங்க. அப்போ அவங்க அப்பா கூப்பிட்டு முன்னாடி நிறைய நியூஸில் நீங்கள் பார்க்கலாம். என்ன பண்ணுவாங்கனாக்கா அந்த கேடகத்தை அந்த கேப்பை அவங்க அப்பா மேலே வைப்பாங்க, மேலே வைப்பாங்க. அந்த டாலர் என்ன சொல்கிறது, கோல்டு மெடலாக சொல்கிறது, அவங்க அப்பாவுக்கு போடுவாங்க. பார்த்துருக்கீங்களா நீங்கள்? உண்மையா இல்லையா? எவ்வளோ நியூஸில் நம்ம பார்க்குறோம். ஏன்னாக்கா அவர்கள் ஒருவேளை கூலி தொழிலாளர் இருந்தால் பாருங்க, அவங்க பிள்ளைகள் மூலியமா அவர்கள் என்ன பண்ணலாம், உயர்த்தப்படுகிறார்கள். இவர் தான் எங்கள் அப்பா. அது பிள்ளைங்க கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு அவங்க அப்பாவை என்ன பண்ணுறாங்க, நிற்க வச்சு, எங்கள் அப்பா தான் கஷ்டப்பட்டு என்னை படிக்க வச்சாருன்னு முன்னாடி கூப்பிட்டு பாருங்க, பிள்ளைங்க என்ன பண்ணுறான்னாக்கா அவங்க அப்பா அவங்க அப்பா கண்ணில் ஆனந்த கண்ணீர் வருதப்போ, ஐயோ அப்படியா அப்படின்னு. அப்போ யாரும் அறியப்படாத ஒரு தகப்பன் பிள்ளை மேலமாக ஒரு உயர்வு உண்டாக்குது இல்லையா சமுதாயத்தில். ஆமே. அதே போல தான் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். கைத்தட்டி கர்த்தரை மையப்படுத்துவோமா? உற்சாகம். ஹல்லேலூயா. எப்போ நம்மளுக்கு கீர்த்தி கிடைக்கும்? அது சில வசனங்களை பார்த்து நம்ம ஜெபிக்கலாம். முதல் பாயிண்ட்டை பார்ப்போம். எப்போ நம்மளுக்கு கீர்த்தி உண்டாகும்? வாசிக்கலாம். யோசுவான் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். யோசுவா ஆறு இருபத்தி ஏழு என்ன சொல்றேன்னா, கர்த்தர் கூட இருக்கும் பொழுது கீர்த்தி உண்டாகும். முதல் பாயிண்ட்டு, கர்த்தர் கூட இருக்கும் பொழுது கீர்த்தி உண்டாகும். பிசாசு தான் நம்மளை நாசம் பண்ணிடுவான். பிசாசு அழிக்கவும் என்னவா கொல்லவும் வருகிறான், நாசப்படுத்திடுவான். ஆனா கர்த்தர் இருக்கும் பொழுது நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா உயர்த்துவார். வாசிங்க யோசுவா ஆறு இருபத்தேழு.
இவ்விதமாய் யோசுவாவோடே கூட இருந்தார்.
இவ்விதமாய் கர்த்தர், ஆ பாத்தீங்களா, யோசுவாவோட கூட இரு இருக்கிறார் பாருங்க. ஒன்னாம் அதிகாரத்தில் எட்டாம் வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, ஒன்னு யோசுவா கிட்ட ஒன்னு எட்டுல வாசிங்க.
இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக.
ஆ உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக,
இதில் எழுதியிருக்கிறவைகளின் படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக.
இதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் நீ செய்ய கவனமாக இருக்கும்படி இரவும் பகலும்
அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய்.
நீ உன் வழியை வாக்கிய பண்ணுவாய்.
அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய்.
ம் புத்திமானா என்ன பண்ணுவ?
நடந்து கொள்ளுவாய்.
வசனத்தை கொண்டு வராரு. நான் உன் கூட இருக்கும்போனா நீ வசனத்தை கடைபிடிக்கணும். அடுத்து மட்டும் இல்லை, அஞ்சாம் வசனம் வாசிக்கலாம். அஞ்சாம் வசனம், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம்
உயிரோடு ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை.
ஒருவனும் உன் பக்கத்து நிற்பதில்லை.
நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன்.
நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன்.
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை.
பாருங்க, உன்னோடு இருப்பேன்றார் ஆண்டவர்.
இந்த வசனம் எவ்வளவு மேட்ச் ஆகுது பாருங்க. உன்னோடும் இருப்பேன், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை.
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
அந்த வார்த்தை இப்போ ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துக்கு வாங்க.
இவ்விதமாய் கர்த்தர்
ஈவிதமாய், பாத்தீங்களா? ஈவிதமாய் சொன்னார் இல்லையா? ஒன்னு அஞ்சுல ஊழியத்துக்கு அழைக்கும் பொழுது, மோசே மரிக்கும் பொழுது, நீ எழுத்து நடத்துப்பா, நில்லு யோசுவாவே சொல்றாரு ஆண்டவரு. இவ்விதமாய் கர்த்தர் யோசுவோடு இருந்தார், அவன் கீர்த்தி தேசம் எங்கும் பரவிட்டு. கரங்களை தட்டி ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவன் கீர்த்தி, அவன் கீர்த்தி. கர்த்தர் இருக்கும் பொழுது கீர்த்தி உண்டாகுதுங்க. யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்க. என்னை யார் உயர்த்துவா, என் பேர்லாம் யாருக்கும் தெரியாது நினைக்க, உங்க பிள்ளைகள் உங்க பேரை உயர்த்துவார்கள். ஆமென். உங்க பேர பிள்ளைகள் உங்க பேரை உயர்த்துவார்கள். ஹல்லேலூயா. பார்த்துங்க, யோசுவாவோடு கர்த்தர் இருக்கும் பொழுது தேசங்க என்ன உண்டாச்சா? கீர்த்தி உண்டாச்சு. அப்போ கர்த்தரை நம்ம நேசிக்கணும், கர்த்தரை பிடிச்சிக்கணும். ஹல்லேலூயா. உங்க பிள்ளைங்க பிள்ளைங்க உங்க உங்களுக்கெல்லாம் கனத்தை கொண்டு உண்டாக்குவார்கள். இது யாரோட பிள்ளைன்னு கேட்பாங்க. இன்னாருடைய பிள்ளை? தாவீது கேட்டாங்க, ஈசாயுடைய மகன். யாருடைய மகன்? ஈசாயுடைய மகன். ஈசாய் யாருப்பா? பெத்லகேம் ஊரு. அடமொழியே வந்துச்சு, ஈசாயின் மகன், ஈசாயின் மகன். பாருங்க எவ்வளோ ஆசீர்வாதம். ரெண்டாவது போகவும், ரெண்டாவது ஜெயம் பெறும்போது கீர்த்தி உண்டாகும். சொல்லாமா? ஜெயம் பெறும்போது கீர்த்தி உண்டாகும். ஜூம் பண்ணி பாருங்க. ஜெயம் பெறும்போது நம்ம ஜெயிக்கணும். சோதனையில் நம்ம தோர்ந்து போகக்கூடாது. செத்துடுறேன் பாருங்க. போன வாரத்தில் திருப்பூரில் ஒரு பொண்ணு எழுபத்தஞ்சு நாளில் தற்கொலை பண்ணிக்கிச்சு. பார்த்தீங்களா நியூஸு? எழுபத்தஞ்சு நாளில் தற்கொலை பண்ணிச்சு கஷ்டத்தினால. அப்பா வீட்டுக்கு வந்திருக்கலாம், வாழ முடியலன்னா. ஜெயிக்க முடியல பாருங்க சோதனையை. கணவர் வரதட்சணை கொடுமை கொடுத்தாங்க அப்படின்னு. முந்நூறு பவுன் எவ்வளோ போனால் முந்நூறு கொஞ்சம் பவுன் போட்டிருக்காங்க, இன்னும் போடல, தரத்துக்குள்ளேயா ஏதோ சில ஒருத்தர் ஒரு மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அது செய்தி நான் பார்த்தேன், ரொம்ப துக்கமாக இருந்துச்சு. அழகான குடும்பம், நல்ல குடும்பம், நல்ல பையன் கட்டி கொடுத்தேன். எழுபத்தஞ்சு நாளில் உடனே மூணு மாதம் கூட ஆகலை, என்னன்னா புள்ள தற்கொலை பண்ணிக்கிச்சு. காரில் எடுத்துன்னு போயிட்டு கார் நிற்க வச்சுட்டு விஷம் குடிச்சு காரில் படுத்துருச்சு. அப்போ அந்த குடும்பத்தில் எவ்வளோ வேதனை. அந்த அப்பா அழுகுறாரு. ஏன்னா ஜெயம் ஜெயிக்க முடியல பாருங்க. ஒரு சோதனையை ஜெயிக்க முடியல. ஒரு மனுஷன் கொடுக்குற ஒரு சோதனையை ஜெயிக்கணுங்க. ஒரு கம்பெனியில் கொடுக்குற ஒரு சோதனையை ஜெயிக்கணும். ஒரு கணவன் கொடுக்குற சோதனையை ஜெயிக்கணும். ஒரு தெருவில் கொடுக்குற சோதனையை ஜெயிக்கணும். தள்ளுவாங்க, தண்ணி கூட்டுவாங்க, ஏதாவது கேள்வாங்க, பேசுவாங்க, அதெல்லாம் காதில் போட்டுக்கூடாது. ராமே சொல்லுங்க, நம்ம ஜெயிக்கணும். என்ன பண்ணமோ ஜெயிக்கணும். யார் ஜெயிச்சது? வாசிக்கல. ரெண்டு சாமுவேல் எட்டு பதிமூணு வாசிங்க. தாவீது ரெண்டு சாமுவேல் எட்டு பதிமூணு. ரெண்டு சாமுவேல் எட்டு பதிமூணு.
ரெண்டு சாமுவேல் எட்டு பதிமூணு.
தாவீது உப்பு பள்ளத்தாக்கிலே பதினொன்னாயிரம் சீரியரை
தாவீது உப்பு பள்ளத்தாக்கிலே பதினாறாயிரம் சீரியரை முறியடித்து திரும்ப திரு முறியடிச்சு திரும்பணும், மாட்டிக்கூடாது.
முறியடித்து திரும்பினதினால்
முறியடித்து திரும்பினதினால் கீர்த்தி.
கீர்த்தி பெற்றான்.
இங்கிலீஷ் என்ன போட்டுருப்பா?
And David made himself a name when he
Name in self name, made in self name
name when he returned from killing eighteen thousand Philistines.
eighteen thousand return. திரும்பணும், மாட்டிக்கல. பதினெட்டாயிரம் பேரை கொன்னுட்டா அப்படி. ஏன்னா தொல்லை கொடுத்தவங்க அவங்க, இஸ்ரவேலை அழிக்க வந்தவங்க, யுத்தத்துக்கு வந்தவங்க. பதினெட்டாயிரம் பேரை யுத்தத்தில் சாய்க்கிறா அப்படி. சாய்ச்சிட்டு திரும்புறா அப்படி, திரும்பி வரா அப்படி. அதுதான் நீ சில பேர் அங்கேயே மடிச்சிருவாங்க. திரும்பி வரும்பொழுது என்ன கிடைக்கிறது? கீர்த்தி பெற்ற. என்ன பெற்றான்? கீர்த்தி பெற்றான். அது மாதிரி கோலியாத்தை அடிச்சான் பாருங்க, கீர்த்தி பெற்றான். யார் இவன் நிந்திக்கிறான்? இஸ்ரவேல் தேவனை. ஆமென். எடுத்துட்டு போறான் பாருங்க, ஒரு கல்லை எடுத்து போட்டான் பாருங்க. கீர்த்தி என்ன பண்ணுங்க? ஜெயிக்கும் பொழுது நாம் கீர்த்தி பெற்ற. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கரங்களை தட்டி கத்துறேன். ஜெயிக்கும் பொழுது பிசாசை நாம் ஜெயிக்கணும். ஹல்லேலூயா. பாவத்தை நாம ஜெயிக்கணும். கடன் பிரச்சனை நாம ஜெயிக்கணும். சோதனை நாம ஜெயிக்கணும். ஜெயிக்கும் என்ன பண்றோம்? கீர்த்தி. என்ன பண்றோம்? கீர்த்தி பெறோம். திரும்புற அப்படியா பாருங்க, சும்மா இல்லைங்க. அர்த்தம் இன்னொரு வசனம் சொல்லுது, ஒன்று நாளாகமம் ஒன்று பூர்வ காலா, First book of Chronicles fourteen chapter verse seventeen. அப்பொழுது ஒன்று நாளாகமம் பதினாலு ஃபோர்டீன் பதினாலு பதினேழு.
அப்படியே தாவீதின் கீர்த்தி
பார்த்தீங்களா? அப்படியே ஒன்று ரெண்டு அல்ல, பல தடவை வெற்றிகள், பல தடவை ஜெயங்கள், பல தடவை முன்னேற்றங்கள். அப்படியே தாவீதின் கீர்த்தி
சகல தேசங்களிலும் பிரசித்தமாகி
இப்ப out of the country, இஸ்ரவேல் தேசம் மட்டும் இல்ல, என்ன படுதுங்க?
Then the fame of David went out in all the land.
இந்த fame of David all the nations lands, மற்ற தேசங்களுக்கு போகுது. இப்ப பாருங்க, யாருப்பா அது இஸ்ரவேல் தேசத்துல ஒரு ராஜா எழு எழுப்பிட்டா அப்படியா? அவர் தாவீதா. என்ன பண்ணா அப்படி? ஐயோ, அவர்கிட்ட ஜெயிக்க முடியாதுங்க. பாத்தீங்களா? கர்த்தர் எவ்வளவு நல்லவர். சகல தேசங்களும் பிரசித்தமாகி
பிரசித்தமாகி அவனுக்கு பயப்படுகிற பயத்தை
அவனுக்கு பயப்படுகிற பயத்தை
கர்த்தர் சகல ஜாதிகளின் மேலும் வரப்பண்ணினார்.
பாத்தீங்களா? சகல ஜாதிகள் மேல வரப்ப யாரும் யுத்தத்துக்கு வரல.
யார் யுத்தத்துக்கு வரல. ஏன்? கர்த்தர் பயத்தை உண்டாக்கி வச்சாரு, தாவீதை உயர்த்தி வச்சாரு. இதெல்லாம் வசனம். ஏன் நம்மளாம் இப்படி மாறணுங்க, சோர்ந்து போகக்கூடாது. கீர்த்தி, ஃபேம் அதெல்லாம் ஒரு கொஞ்சம் மாற்றங்கள் வரணும். சபையில இவங்க யாரும் தெரிலங்க, வராங்களா அவங்க சபைக்கு, எங்கேயோ பார்த்த மாதிரி அப்படி ஜெபிக்கிறதுல, பாடுறதுல. ஆமீன். சபைக்கு வர்றது, இவங்க டெய்லி சர்ச்சைக்கு போகிறாங்க, ஏதோ ஒன்று சர்ச்சையில் சபையில் நீங்கள் ஒரு ஃபேமஸாக வரணும். அவங்க சர்ச்சைக்கு க்ளீன் பண்ணுறவங்க, அவங்க சர்ச்சையை பாதுகாக்கிறவங்க, அவங்க சர்ச்சில் மியூசிக் வாசிக்கிறவங்க, ஆ என்னம்மா அவங்க சர்ச்சில் bible படிக்கிறவங்க. ஆன்லைனில் யார் படிக்கிறதா அம்மா சவுண்டு தான் கேட்கும். போய் தட்டுங்களேன் இல்லையாம்மா? ஏதோ ஒரு ஃபேம் வரணும். ராமன் சொல்லுங்க. இவங்க சங்கீதம் படிக்கிறவங்க bible சர்ச்சில், அப்போ சர்ச்சில் இருக்கிறவங்க இவ்வளோ பேருக்கு தெரியணும். என் காலையில் ஃபஸ்ட்டு சர்ச் தந்துடுவாங்க. தேவனுடைய பிள்ளைகளை கொஞ்சமாக அப்போ தான் அதுலேருந்து தான் நம்ம ஃபேம் ஆரம்பிக்கிறது. ஆமேன். அதுதான் நம்முடைய கீர்த்தி என்ன பண்ணுங்க ஆரம்பிக்கிறது. ஹல்லேலூயா. மூணாவது பார்க்கலாம். மூணாவது என்ன? எப்போ நம்ம கீர்த்தி உண்டாகுது? தேவனுக்கு வைராக்கியமாக இருக்கும் பொழுது கீர்த்தி உண்டாகும். என்ன உண்டாகுங்க? வைராக்கியமாக நாம் இருக்கணும் தேவனுக்கு. எஸ்தர் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் நாலாம் வசனம். எஸ்தர் ஒன்பதாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை எடுத்துக்கொள்வோம். எஸ்தர் ஒன்பது நாலு.
மொர்தெகாய் ராஜாவின் அரண்மனையில்
மொர்தெகாய் ராஜாவின் அரண்மனையில் பெரியவனாயிருந்தான்.
பெரியவனாயிருந்தான். அவனுடைய கீர்த்தி
அவனுடைய கீர்த்தி பார்த்தீங்களா? அவனுடைய கீர்த்தி எல்லா நாடுகளிலும்.
எல்லா நாடுகளிலும்
மொர்தெகாய் ராஜாவின் அரண்மனையில பெரியவனா இருந்தானா. அவனுடைய கீர்த்தி என்னாச்சா?
எல்லா நாடுகளிலும்
கீர்த்தி என்ற வார்த்தை போடப்படுகிறது பாத்துங்க. எல்லா நாடுகளிலும் பிரசித்தமாயிற்றான்.
பிரசித்தமாயிற்று.
நாடுகள்ல வாசிங்க. இந்த மொர்தெகாய் என்பவன் மேன்மேலும் பெரியவனானான்.
மொர்தெகாய் என்பவன் மேன்மேலும் பெரியவனானான். பெரியவனானான்.
மொர்தெகாய் யாருங்க? Gate keeper. மூணு ஒன்று வாசிங்க. எஸ்தர் மூணு ஒன்று.
இந்த நடபடிகளுக்கு பின்பு ராஜாவாகிய அகாஸ்வேரு அம்மெதாத்தாவின் குமாரனாகிய ஆமான் என்னும் ஆகாகியனை மேன்மைப்படுத்தி தன்னிடத்தில் இருக்கிற சகல பிரபுக்களுக்கும் மேலாக அவனுடைய ஆசனத்தை உயர்த்தி வைத்தான்.
ம் ஆமானுடைய ஆசனத்தை உயர்த்தி வைத்தான். அதனால கீழே என்ன நடக்குது வாசிங்க. ஆகையால் ராஜாவின் அரண்மனையில் வாசலா இருக்கிற
ஆகையால் ராஜாவின் அரண்மனையில் ராஜாவின் ஊழியக்காரர் எல்லாரும்
ஆ ராஜாவின் ஊழியக்காரர் எல்லோரும் ஆமானை வணங்கி நமஸ்கரித்து வந்தார்கள்.
ஆமானை வணங்கி நமஸ்கரித்து வந்தார்கள். அவனுக்கு இப்படி செய்ய வேண்டும் என்று ராஜா கட்டளையிட்டிருந்தான்.
இப்படி செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டிருந்தார். ஆனால் என்ன நடக்குது? ஆனாலும் மொர்தெகாய் அவனை வணங்கவும் இல்லை.
மொர்தெகாய் அவனை வணங்கவும் இல்லை, நமஸ்கரிக்கவும் இல்லை.
பார்த்தீங்களா? மனிதர்களை வணங்க மாட்டாங்க.
மனிதர்களுக்கு முன்பாக காலை விழ மாட்டாங்க. இன்னைக்கு மனுஷன்லாம் சாமின்றோம். தந்தை தெய்வம், தந்தை பாதுகாவலர் பெற்றெடுத்தார், தாய் பெற்றெடுத்தாங்க, தெய்வமாகாது. ஏன்னா அவங்க மரிக்கிறவர்கள், அவர்கள் பலவீனப்படுகிறவர்கள். இன்னைக்கு நம்ம ஊர்ல மாலை போட்டால் சாமி நேரம். மனிதர்களை கும்பிடுகிற கும்பிடு மனித வழிபாடு. என்ன சொல்ல, மனித வழிபாடு. அவர்கள் மனித வழிபாடு செய்ய மாட்டார்கள். மனிதர்களை வணங்க செய்ய செய்கிறவர்கள், என்னை நீ வணங்கு, என்னை வணங்கு. அவர்கள் வணங்க மனிதனை வணங்க செய்தார்கள். ஆனால் இவர்கள் மனித வணங்க மாட்டார்கள். தேவனை தவிர யாரும் நமஸ்கரிக்க மாட்டாங்க. மரியாதை கொடுப்பாங்க, கனம் கொடுப்பாங்க, பாராட்டுவாங்க, அன்பு காட்டுவாங்க, உதவி செய்வாங்க. ஆனால் வணங்க மாட்டாங்க. ஏன்னா சூரியனே வணங்க மாட்டாங்க. அங்க அவங்க வணங்குற வணங்குறதான பழக்கம் அவங்களுக்கு இல்லை. தெய்வத்தை தவிர வேறு யாரும் வணங்க மாட்டாங்க. யாத்திராகமம் இருபதாம் அதிகாரத்தில் கட்டளை அப்படியே அவங்க கீழ்ப்படிவாங்க. நமஸ்கரிக்க வேண்டான்ட்டாரு ஆண்டவர், நமஸ்கரிக்க மாட்டாங்க. ஆனா கட்டளை என்ன? அப்படி நிக்கிறா, அப்படி வைராக்கியமா கேட்குறா. அப்படி யாரு இவன்? வாசிங்க மூணாவது நாலாவது வசனம். மூணாவது வசனம். அப்பொழுது ராஜாவின் அரண்மனை வாசலில் இருக்கிற ராஜாவின் ஊழியக்காரர் ம்
மொர்தெகாயை பார்த்து, நீ ராஜாவின் கட்டளையை மீறுகிறது என்ன என்று கேட்டார்கள்.
ஆ வாசிங்க. இப்படி
இப்படி அவர்கள் நாளுக்கு நாள் அவனுடனே சொல்லியும் அவன் தங்களுக்கு செவி கொடாத போது,
சொல்லியும் பாத்தீங்க, நாளுக்கு நாலு, ஒரு நாள் இல்லை, நாளுக்கு நாள் ம்
தான் யூதன் என்று அவன் அவர்களுக்கு அறிவித்திருந்தபடியால் மொர்தெகாயின் சொற்கள் நிலை நிற்குமோ என்று பார்க்கிறதற்கு அதை ஆமானுக்கு அறிவித்தார்கள்.
அறிவித்திருந்தபடியால் ம் பாத்தீங்களா, தூக்கு மேடை ரெடி பண்ண அப்படி ஆமானுக்கு, ஆமானு மொர்தெகாய்க்கு விரோதமா. ஒரு நாள் ராஜாவுக்கு தூக்கம் வரல. மொர்தெகாய் ரெண்டு பேர் காப்பா ரெண்டு பேரை மாட்டி வச்சிருப்பாரு, கொலை வந்து கொலை செய்யல. அப்ப ராஜா கேட்குறா, அப்படி மொர்தெகாய் ஏதாவது ஹெல்ப் பண்ணீங்களான்னு, ஏன் பண்ணலன்னு. எஸ்தர் போய் சொல்லுது, இந்த வசனம் Subject சுருக்கமாக சொல்கிறேன், டைம் இல்லாததுனால. ஆமான் வந்து இந்த மாதிரி எங்களெல்லாம் கொலை கொலை முயற்சி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டா முடி பாருங்க. ஆமானை தூக்கி உள்ளே போட்டாங்க, தூக்கு மரத்தில் போட்டாங்க ஆமானை தூக்கி. இந்த புஸ்தகம் உங்களுக்கு தான் தெரியும். ஆனால் அடுத்த வசனம் என்ன சொல்லுகிறது? அதுதான் ஒன்பது நாலு வாசிங்க. மொர்தெகாய் ஒன்பது நாலு.
மொர்தெகா மொர்தெகாய் அரண்மனை அரண்மனையில்
மொர்தெகாய் நாளுக்கு நாள், மொர்தெகாய் ரா வாசிங்க.
பெரியவனாயிருந்தான்.
பெரியவனா இருந்தான்.
அவனுடைய கீர்த்தி எல்லா நாடுகளிலும் பிரசித்தமாயிற்று.
கை தட்டலாமா? பெரியவன் அரண்மனையில் காவல்காரனா இருந்தான். ரெண்டாம் அதிகாரம் மூணாம் அதிகாரம் இல்ல. ஆனா இங்க ஒன்பதாம் அதிகாரத்துல பெரியவனாய் மாறினான். நாமே காவல்காரா இருந்த ஒரு மனிதன் எங்க மாறானா? பெரியவனாய் மாறுகிறான். ஏன்? பக்தி வைராக்கியம். ஆமென். நான் தேவனை தவிர வேறு யாரும் நமஸ்கரிக்க மாட்டேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு அரசியல்வாதிகளை தெய்வமாக கும்பிடுறாங்க, நடிகர்களை தெய்வமாக கும்பிடுறாங்க.
பொருட்களெல்லாம் தெய்வமாக கும்பிட்றாங்க. தெய்வம் ஒருவர் இருக்கிறார், அவர் தான் வானத்தை பூமியை படைச்ச சர்வ வல்லமுள்ள தெய்வன். ஹல்லேலூயா. அவன் வைராக்கியமாக இருந்தா அப்படி பாருங்க. கர்த்தர் பார்த்தாரு, அரண்மனையில் காவலக்காரா இருக்கிற அவனை கொண்டு மொர்தெகாய் கொண்டு போய் எங்க சொல்லலாம் அரண்மனையில். அதான் பாருங்க, இந்த இமேஜ் பாருங்க, எஸ்தரும் மொர்தெகாயும். தேவனுடைய பிள்ளைகளை கீர்த்தி உண்டாகுனா சும்மா உண்டாகாது, அதுக்கு பல காரணங்கள் உண்டு. அதில் மூணு நம்ம பார்த்தோம். என்ன சொல்ல பார்க்கலாம், கன்க்ளூஷன் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் நாங்கள் கீர்த்தி, கர்த்தர் கீர்த்தி உண்டாக்குவார். எப்போ உண்டாக்குவார்? கர்த்தர் கூட இருக்கும் பொழுது. அடுத்து எப்படியா? ஜெயம் பெறும் பொழுது. அடுத்து நாங்கள் தேவனுக்கு வைராக்கியமாக இருக்கும் பொழுது. நமக்கு என்ன வாக்குத்தத்தம் சொல்லப்படுகிறது? வாசிகள் உபாகமம் இருபத்தாறு பதினெட்டு பத்தொன்பது வாசி நம்ம ஜெபிக்கலாம். உபாகமம் இருபத்தெட்டு இருபத்தாறு பதினெட்டு பத்தொன்பது. உபாகமம் தர்மோபதேசகாண்டம் உபாகமம் இருபத்தாறு பதினெட்டு பத்தொன்பது.
கர்த்தரும் உனக்கு வாக்கு கொடுத்து உனக்கு சொல்லியிருக்கிறபடி நீ என்னுடைய கட்டளைகளை எல்லாம்
கர்த்தரும் வாக்கு கொடுத்து சொல்லியிருக்கிறபடி, பார்த்தீங்களா, கட்டளைகளை எல்லாம் கை கொண்டால் எனக்கு சொந்த ஜனமாக இருப்பாய்.
கைக்கொண்டால் எனக்கு சொந்த
இந்த பைபிளை நீ சொந்தமாக வச்சுக்கணும். இந்த பைபிளை நீ கீழ்ப்படிஞ்சு, இந்த பைபிளை நீ என்ன பண்ண கை கொள்ளணும். அப்படி கீழ்ப்பண்டா சொந்த ஜனமாக. அப்புறம் வாசி, நான்
நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளைப்
எல்லா ஜாதிகள் மேலிலும் பார்த்தீங்களா புகழ்ச்சியும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வே.
புகழ்ச்சியும் கீர்த்தியிலும் மகிமையிலும் செய்வேன் என்றும் நீ உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாயிருப்பாய் என்றும்.
நான் சொன்னபடியே தேவனாய் கர்த்தரின் பரிசுத்த ஜனமாய் இருப்பாய் என்று இன்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார். இப்போ கீர்த்தி, புகழ்ச்சி, மகிமையாக இப்போ எப்போ பைபிளை நாம் ஃபாலோ பண்ணும் பொழுது எவ்வளோ அழகான வார்த்தை. இந்த வார்த்தை எதுக்குனாக்கா நம்ம நொடிஞ்சு போகக்கூடாதுங்க, ஒடிஞ்சு போகக்கூடாதுங்க. நான் ஏன் இப்படி இருக்கிறேன்னு கர்த்தர் உங்களை மாற்றுவார். ஆமென். இந்த வார்த்தையெல்லாம் வச்சு ஜெபிங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. உங்கள் பிள்ளைங்க சமுதாயத்தில் மேலே வருவார்கள். ஆமென். நல்ல வீடுகளை வாங்குவாங்க. ஹல்லேலூயா. நல்ல கம்பெனியில் வேலைக்கு போவாங்க. ஹல்லேலூயா. நல்ல பொதுவில் சேவைகளை செய்வார்கள், ஊழியங்களை செய்வார்கள், பார்ப்பார்கள் யாருடைய பிள்ளை என்னாருடைய பிள்ளை என்று சொல்லி. ஆமென். கர்த்தர் உங்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக்குவார். எல்லாம் எழுத இருப்போமா? எல்லா ஆண்டுக்கும் ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த காலவேளைக்காக நன்றி சொல்லுமா. இந்த ஒன்றாம் தேதிக்காக நன்றி. இந்த சபை கொண்டு வந்து இந்த வார்த்தை கேட்க எங்களுக்கு உதவி செஞ்சீங்களே, உமக்கு நன்றி என்று சொல்லலாமா? ஸ்தோத்திரம். பரலோக தேவனே, உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற எல்லா குடும்பங்களிலும் கீர்த்தி உண்டாகட்டும். இந்த ஆன்லைன் மூலியமா கேட்கிற போது அவர்களுக்கும் கீர்த்தி உண்டாகட்டும். அவர்களையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.